இந்த இயக்கம் மற்ற கட்சிகளைப் போல அல்ல. பறக்கிற வண்ணக்கொடிகளில் திமுகவின் கருப்பு சிவப்பு கொடியும் ஒன்றல்ல. இது எங்கள் உயிர், இது எங்கள் உணர்வு, இது எங்கள் மானம், இது எங்கள் மரியாதை. அந்த கொடியோடு இந்த இயக்கத்தில் இருக்க தொண்டர்கள் அத்தனை பேருடைய உயிரும் கலந்திருக்கிறது. யார் எதை எதிர்பார்த்தீர்கள்? எனக்கு என்ன கிடைத்தது என்று கேட்டீர்கள். கையிலே கொடியை கொடுத்தால் உயிரே போனாலும் பரவாயில்லை, கொள்கையிலே வென்றெடுப்போம் என்று சொல்லுகிற கூட்டம் ராணுவ சிப்பாய்களின் கூட்டம் இந்த இயக்கம். ஆக இது இன்னொரு கட்சியோடு யாரும் தயவு செய்து ஒப்பிடாதீர்கள். கொள்கைகளின் அடிப்படையில் அமைந்தது. தம்பி ராஜா சொன்னார், சாதி பெயர் இல்லை என்று சொன்னார். சாதி மட்டுமா இல்லை? இதோ இந்த மேடையில் இருக்கிற எல்லோரும் அண்ணன் தம்பிகள் தான். எங்களுக்கு வயதில் மூத்தவர்கள் அண்ணன், வயதில் இளையவர்கள் தம்பி, வயதில் ஒத்தவர்கள் தோழர்கள். சாதி என்ன என்று கேட்டு உட்கார் அல்லது உட்காராதே என்று சொன்ன மரபை உடைத்தெறிந்த கட்சி இந்த கட்சி. நாம் மேடையிலே கைத்தறி ஆடைகள் அணிவிக்கிறோம். ஏன் தெரியுமா? ரெண்டு காரணங்கள். ஒன்று, மலர் மாலைகள் அணிவித்தால் மறுநிமிடம் காலுக்கு கீழே போய் சேரும். மலர்கள் என்பவை மனம் பரப்புபவை. மங்கையின் கூந்தலில் இருக்கும், ஆண்டவனின் தோளில் இருக்கும். ஆனால் ஒருவருடைய மாலை அணிவித்து அது கீழே விழுந்து வீணாக போவதற்கு பதிலாக கைத்தறி ஆடை அணிவித்தால் கைத்தறி நெசவாளியும் பயன்பெறுவான், நாமும் அதை பயன்படுத்தலாம், அதில் கட்சிக்கரை இருக்குமானால் பிரச்சாரமும் இருக்கும் என்று அண்ணா தொடங்கி வைத்தது. அது மட்டுமல்ல, ஒரு காலத்தில் ஒரு குறிப்பிட்ட பிரிவை சார்ந்தவர்கள் தெருவிலே நடக்கிற போது தோளிலே துண்டு போட்டுக் கொண்டு நடக்கக்கூடாது. ஒன்று இடுப்பிலே கட்டிக்கொள்ள வேண்டும், அல்லது கையிலே வைத்து கக்கத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். அதை மாற்றுவதற்கு நேரடியாக அல்ல, நாங்கள் செய்த செயல் காட்டியது. எங்கள் கட்சி மேடையில் அந்த இனத்தை சார்ந்த எந்த இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும், பெரிய ஜாதியோ சின்ன ஜாதியோ, ஒருவருக்கொருவர் துண்டணிவித்து நீயும் என்னை போல இரு என்று சொல்வதை ஆரம்பித்த கட்சி. அப்படிப்பட்ட இந்த இயக்கத்தை நாங்கள் காப்பாற்றுவதற்கு ஒருவன் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம், அது உதயநிதி ஸ்டாலின்.